Welcome, வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு நைஸ் மீட்டிங், நல்ல ஒரு ஃப்ரெண்டு, இனிமையான ஒரு பிள்ளை மாதிரி ஒருத்தரை சந்தித்தேன். இன்னொருத்தர் வந்து ஹைடெக்காக ஒருத்தரை ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், அவரையும் சந்தித்தேன். சொல்லுமா, நீ எந்த ஊர் சொல்லு? நீங்கள் எந்த ஊர்?
சென்னை ஆண்டி.
சென்னை. உங்கள் ஹஸ்பண்ட் எந்த ஊர்?
அவரும் சென்னை தான்.
சரி, எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு பசங்க.
சரி, எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து சர்வீசஸ் ஆஸ்திரேலியால ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், சென்ட்ரல் லிங்க் கண்ட்ரிங்க.
இதில் சாஃப்ட்வேரில் இருக்கீங்களா இல்லை? வெரி குட், வெரி நைஸ்மா. வந்து உங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு நைட் டின்னர் வெரி நைஸ். நான் எங்கேயுமே ஃபுட்டு ரொம்ப லைக் பண்ண மாட்டேன். அவங்க வீட்டில் என்னமோ இன்றைக்கி அன்னலட்சுமி வந்து நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டா.
Thank you so much.
அதனால் வந்து ஏதோ பசி வந்து சாப்பிட்டேன். ஓகேவா ரமேஷ், நீங்கள் சொல்லுங்கள், எப்படி போயிட்டுருக்கு?
ஃபர்ஸ்ட் நீங்க கொண்டு வந்த லட்டு சாப்பிட்றேன் ஃபர்ஸ்ட் நான். நீங்க கொண்டு வந்து ஓ அப்படியா?
நாங்க கொண்டாடல, மீரா கொண்டு வந்தாங்க.
ஆ, அப்படியா? ஓகே.
எடுத்துக்க.
ம் சரி, என்னாச்சு அதுக்குள்ளே என்கிட்ட பேசணுன்னா லட்டுக்கெல்லாம் போகிற, எங்கே சப்பிக்க பார்க்குற?
ஆ, ஃபர்ஸ்ட் லட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சேன் நான்.
ஆடாடாடாடா, சொல்லுங்க ரமேஷ்.
வணக்கம், ஓட்டு போட்டுங்க.
என்ன எந்த தேர்தலில் நிற்கிற உனக்கு ஓட்டு போக?
சும்மா அடிக்கிற அடிச்சு விடுறதா.
வெரி ரமேஷ்,
சொல்லுங்கம்மா.
வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு இன்னசென்ட் பர்சன்.
நீங்க வேற பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க.
நான் நிறைய சந்தித்தவர்களில் ஒரு குழந்த மாதிரி, குழந்த மனசுள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேரக்டரு. சொல்லுங்கள், ஏதாவது ஒரு உங்களுக்கு ஏதாவது ஒரு தோணுச்சுன்னா ஜஸ்ட்டு நினச்சி வச்சுங்க, அப்புறம் கூட சொல்லுங்கள். நான் அசோக்கிட்ட போயிட்டு வரேன்.
சரிங்க, அதே போயிட்டு வாங்க.
அசோக் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கேங்க.
இதே அவரு உடனே ஹாய் சொல்லிட்டாரு, பாய் பாய் சொல்லிட்டாரு.
எப்படி இருக்கீங்க?
பார்த்தீங்களா, அவர் பார்த்தா என்ன சொல்கிறது, ஒரு குஜராத்தி மாதிரி ஒரு ஹைடெக்காக இருக்கார்ல, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி இருக்கார்ல, ஒரு சாஃப்டாக என்ன சொல்கிறது.
பாலிவுட்.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் அசோக்.
நீங்க கேளுங்க. அதுக்கேத்த மாரி நான் பதில்
நீங்கள் கார்டனிங்கில் ஸ்பெஷல்னு பார்த்தேன், உங்களுக்கு கார்டனிங் இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு?
அப்படி இல்ல.
ம்
பொறந்தது அப்பா ஃபார்மர். வளர்ந்தது எல்லாமே ஃபார்மிங்ல தான்.
நல்லா அப்படியே நாவி கமலத்தில் சொல்லுங்கள், எங்கள் அப்பா ஃபார்மர், எங்கள் அப்பா விவசாயி, அந்த ஜீன் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
ம்.
சந்தோஷமாக இருக்குல்ல, ஏன்னா நம்ம லாங் டிஸ்டன்ஸில் இருக்கோம்ல.
10 வயசு வரையிலும் அவரோட தான். ம்.
உங்கள் குரல் கொஞ்சம் சவுண்டாக வரலைன்னா என்னோடய வீடியோவுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு கேட்காது இல்லை. அழகான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு மரத்துக்கு அடியில் நல்லா போஸ்ட் கொடுக்குறீங்க.
அப்படிங்களா? நான் இப்ப தான் பார்க்குறேன்.
நான் போகையிலே இதுட்டு நின்று ரமேஷ் நம்ம குரூப் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன்.
வீடியோ லைட் லைட் வரணும்.
ஆ ஆ ஆ
ரமேஷ் ரமேஷ் வேணாம் விடுங்க.
ஐயோ, என்னை பிரைட் அடிச்சு காமிக்காதீங்க அப்படிங்கிறாரு.
ஒளி வட்டம் வர வைக்க போறீங்களே பின்னால.
ஆ ஆ ஆத்தாடி, என்ன ஆலமரம், அடையாறு ஆலமரம் மாதிரின்னொன்னு அது ஒரு லைட் அடிக்குதே.
இப்போ இன்னும் அட்ராக்ட் ஆகிடுவாரு.
தப்பான இடத்துல உட்காந்துட்டோமோ.
பார்த்தீங்களா? நான் சொன்னேன்ல பிரைட்டான ஆளுன்னு, அங்கே மேலே பிரைட்டு தானாக அடிக்குது பாருங்க. ஒரு மிராக்கிள் மாதிரி. அடாடா, தியேட்டர் மாதிரி போட்டு விட்றானே அவன், போட்டு விட்டானே சுந்தர் கொண்டு போய் உள்ள என்னை தள்ளி உள்ள இந்த வடிவேலு ஒரு இன்னசென்ட் ஒரு பாட்டை ஒன்று போட்டு என்னை முதல் டைமே இரிட்டேட் பண்ணிட்டான். ஏண்டா நான் என்னோடய சேனலில் ஒரு 10 யூடியூப் எடுத்து என்னை ஒரு இங்கே வாங்க வாங்க வான்னு கூட்டிகிட்டு போய், சரி அதை விடுங்க, நல்ல விஷயங்களை பேசுவோம். ஓகேவா? அப்புறம் சொல்லுங்கள் அசோக், சொல்லுங்கள். நல்ல ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம். அதுதான்.
இந்த நேரத்தில் உங்கள் ஃபாதரை நினைவு கொண்டது, என்ன சொல்கிறது, ஒரு சபையில் முந்தி இருப்ப செயலில் நம்ம ஃபாதர் தானே நமக்கு அடித்தட்டம்.
ம்.
அப்புறம் நீங்கள் ஃபாரின் லைக் பண்ணதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? ஒன்றுமே இல்லை, சும்மா சும்மா
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. வீட்டோட சூழ்நிலை.
வர வேண்டியதாயிடுச்சு.
சரி, நான் 3வது பையன், எனக்கு 2 அண்ணன்.
ஆ
எனக்கு தடையெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ
கிளம்பலாம் அப்படின்னாங்க.
ஆ அவ்வளோதான்.
வந்துட்டோம், அவ்வளோதான்.
ஆ சரி சரி.
அப்படிலாம் இல்லை. அப்பயே ஒரு 5 வருஷம் தான் இருக்கணும்னு ஆசை.
ஆ
ஆனால் அப்படியே பழகி அப்படியே இருந்து சரி ஓகே இங்கேயே இருந்துருவோம்.
ஆ
இதுக்கப்புறம் நினைச்சாலும் போக முடியாது.
சரி சரி.
அவ்வளோதான். வேற எதுவும்
அப்புறம் வேறு வேறு எதுவும் இல்லை, வேறு ஒன்றும் எல்லாமே எல்லாமே.
தற்செயலாக நடந்தது.
ஆ வெரி குட் வெரி குட். நீங்கள் எந்த சொந்த ஊர் சொன்னீங்க?
வேலூர், காட்பாடி.
வேலூர். வேலூர் அருமையான ஊர். வேலூரில் கோல்டன் டெம்பிள் இருக்குது, அப்புறம் ஃபேமஸ் வேலூர் ஜெயில் இருக்குது, அப்புறம் வேலூர் வந்து துணிக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு இல்லை, ரொம்ப வேலூரில் டெக்ஸ்டைல் ரொம்ப சீப்பு.
சிஎம்சி இருக்குது.
ஏன்னா எங்களுக்கு நாங்கள் கல்பாக்கம் ஒர்க் பண்ண வெரி நியர் வேலூர்.
சிஎம்சி இருக்குது, வேலூர் ஃபோர்ட்.
அதனால் கோல்டன் டெம்பிள்லாம் 2-3 தடவை போயிருக்கேன். வேலூர் நிறைய தடவை போயிருக்கோம். உங்களை பார்த்ததில் என்ன சொல்கிறது, இந்த நைட் டைமில் ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் உங்களை பார்த்தேன்.
ஓகே ரமேஷ் அண்ணா, வேறு என்ன? ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்திங்கன்னா எனக்கு, இல்லாட்டி நான் கேமரா இல்லை நீ
எங்கிட்ட அவ்வளோ
இல்லை போதும், எனக்கு போதும்.
அவர்கிட்ட போகணும். நீங்கள் வாங்க, அவர் பக்கத்தில் உட்காருங்க.
இதுக்கு மேலே நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
இல்லை அசோக் பக்கத்தில் உட்காருங்க, அப்போ தானே தெரியும் ஃப்ரெண்டுன்னு.
எனக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
ஆ போ.
அவரை சொல்லுங்க, ரமேஷ் பேசுவார்.
இல்லை அசோக் பக்கத்தில், ரமேஷ் பக்கத்தில் அசோக் போங்க, பக்கத்தில் போங்க. நான் இல்லாட்டி கேமரா இல்லை, அவர் பக்கத்தில்
அவர் பேசுவார், அவர் பேசுவார்.
நடு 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 அவர் கஷ்டப்பட்டு.
போங்க, நீங்கள் லைட்டிங்கில் போங்க. அவனை எடுக்க மாட்டேன், நீங்கள் கவலைப்படுங்க, அவன் பேண்ட்டு தான் தெரியும். அவன் போங்க, நீங்கள் போங்க, சின்ன பிள்ளை, நீங்கள் போங்க, அசோக் பக்கத்தில் போங்க.
சரிப்பா, நீங்க வேற.
ம் ம் இடம் விட்டு கொடுத்துருட்டான் என் பிள்ளை. ஆ ரைட்டு. நீங்கள் நான் ஆஸ் யூஸ்வலாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுங்கள்.
இப்பதான் அசோக் தெரியாதா?
ஆ
என்ன சொல்றது?
இல்லை, ஏதாவது எங்கிட்ட ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க.
அதாவது நாங்கலாம் சின்னவங்க. நாங்கலாம் எங்கெல்லாம் ரொம்ப கம்மியான மெசேஜ் தான் இருக்குது. உங்களுக்கு தான் அதிகமா இருக்குது.
இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி வயசு இருக்குல்ல.
அனுபவம் உங்ககிட்ட அதிகமா இருக்குது. <laughs>
நான் ஒரு 25 பேக்கில் போயிடுறேன்ல. 25 நீங்கள் ரொம்ப கம்மியாயிடுறீங்க.
ம்.
இன்னும் என்னோடய வயசில் என்னை விட நிறைய கற்றுக்குவீங்க, அதிகமாக கற்றுக்குவீங்க.
ம்.
சரி, எப்போவுமே நம்ம வந்து மனம் திறந்து பேசுறது நல்லா இருக்கா, இல்லை இலை மறைவு காய் மறைவா பேசுறது நல்லா இருக்கா, பேசாமல் இருக்கிறது நல்லா இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இடத்துக்கு ஏத்த மாரி பேசணும். எங்க பேசணுமோ அங்க பேசி ஆவணும்.
ஆ
எங்க மௌனமா இருக்கணுமோ அங்க மௌனமா இருக்கணும்.
ஆ
எங்க உள்ள அதாவது வந்து என்னன்னா, ஷார்ட்டா அடக்கமா பேசுறது.
ஆ அதை என்ன சொல்கிறது, நம்ம பக்கம்
அதாவது உதாரணம் பார்த்தீங்கன்னா, பொண்டாட்டி கிட்ட எப்பவுமே மௌனமா இருந்தா வீட்டுக்கு குடும்பத்துக்கு நல்லது.
ஆ ஆ
அதிகமா பேசுற இடம் பார்த்தீங்கன்னா, லைக் எங்கன்னா உங்களோட பிரைவசி இல்லைன்னா உங்கள அமுக்குற மாரி எதனா ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ் வந்துச்சுன்னா, அங்க கண்டிப்பா நம்மளோட பேசிதான் ஆகணும்.
ம்
இல்லன்னா அதுக்கு தேவையான அன்வான்ட்லாம் வரும்.
ம்
ஆஃபீஸ்ல நீங்க மேனேஜரா இருந்தீங்கன்னா, உங்க கீழ இருக்கிறவங்ககிட்ட எப்படி பேசணுமோ அவ்வளோதான் பேசணும். ஸோ இது வந்து கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொன்ன மாரி தான். இடத்துக்கு ஏத்த மாரி பேசு, உன் வாழ்க்கை நன்னா இருக்கும். அந்த மாரி தான் அது. ஸோ நீங்க கேட்டீங்கன்னா அதான்.
அதாவது இன்னொரு பக்கம் சொன்னால் என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம், சபை நாகரிகம், இல்லாட்டி நிறம் மாறுகிற பச்சோந்தி மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரினா பச்சோந்தி தான்.
சபை நாயகன். பச்சை இது
இப்போ
இடம், பொருள், ஏவல் அப்படின்னுவாங்க.
இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச, அது கொஞ்சம் ஹைடெக்கான ஒரு பாயிண்ட்டு.
அது
இந்த ரெண்டு பாயிண்ட்டை விட அது கொஞ்சம் உயர்வான ஒரு பாயிண்ட்டு நீங்கள் சொன்னது.
ஆமா. கண்டிப்பா. அது அது ஸோ அது அது வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம்.
Very good. ம்
போற இடத்துல மீன் கடையில போயிட்டு குவைட்டா இருந்தா மீன் வாங்க முடியாது. அந்த மாதிரி. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
<laughs>
இது ஒண்ணு நான் கத்துக்கிறது கண்டிப்பா வேலைக்கு போகும்போது, கல்யாணம் ஆன பிற்பாடும் சரி, வேலைக்கு போகும்போதும் சரி, கண்டிப்பா இதெல்லாம் நல்லா useful ஆகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ Very good, nice. <laughs> Ashok, நீங்கள் சொல்லுங்கள். நான் பேரெல்லாம் ரொம்ப மறப்பேன். ஆனால் இப்போல்லாம் உங்கள் பேரெல்லாம் எனக்கு வந்து அப்படியே மைண்டில் போய் உட்காந்துருச்சு. இல்லாட்டி அவன்லாம் வெறுத்தே போயிட்டான். ஒரு காலம் அவன் கிளாஸ்மேட்டு, அது கடைசியில் அவன் என்ன பண்ண, அவனை சாட்டிஸ்ஃபை பண்ண ஜி போட்டு கூப்பிட்டேன். வேறு பேர் சொல்லிட்டோன்ட்டு அவனுக்கு ஃபோனே போட்டான். என்னடா அந்த அம்மாவுக்கு என்னடா மாயம் பண்ண, உன் பேரை சொல்லி என் பேரை கூப்பிடுறாரா சதீஷா, சதீஷ் சதீஷ் நூறு சதீஷ். எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான் அவன், என் ஃப்ரெண்டு என் வீட்டுக்கு வந்திருந்தானா.
ம்.
அப்போ எனக்கு முத நாள் காலையில் அவனை மீட் பண்ணேன். அப்போ நம்ம அப்போ அந்த மைண்டில் போய் யார் பேர் உட்காருதோ நமக்கு இவனா சொல்லிப்ப என்ன போய் உமான்னு கூப்பிட்டா எனக்கு எப்படி இருக்கும், உமா ஆண்டி உமா ஆண்டி, நான் இந்திரா ஆண்டியை போய் அந்த மாதிரி.
ஆமாமா. கஷ்டமா தான்.
அப்புறம் கடைசியில் வந்து பா ஜீ போடுறேன்ப்பா, உடுப்பா ஆளை உடுப்பா அப்படின்னு அவனை போட்டே திட்டினான். அந்த அம்மாவுக்கு நீ ஏதோ பண்ணியிருக்க மாயை, அவங்க உன்னுடைய மாயையிலே இருக்காங்க, உன்ன என்ன அவ்வளோ பாராட்டுறாங்க.
ம்.
இப்போ உன்னைய பற்றி அவன் பாராட்டினா தாங்கவே மாட்டான்.
<laughs> இவ எப்ப இருக்காளே நம்ம ஆளு, ஒரு ஆள் இருக்கா, அவ பார்த்தேன்னு வச்சுக்கோ, அங்கே போயிருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்க, ஓ அப்போ எங்கள் வீட்டுக்கெலாம் வர மாட்டீங்களா, எங்கள் வீட்லையும் சாப்பிட மாட்டீங்களா, எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட மாட்டீங்களா, அப்படி சண்டை போடுவா.
ம்.
யாருன்னு அசோக் தெரியும், பேர் சொல்லக்கூடாதுல்ல.
ம்.
ஆ சரி ரைட். யார் சண்டை போடுற ஆள் அவருக்கு தெரியும்.
<laughs>
வேண்டாம், நம்ம இதில் பேர் சொல்ல வேண்டாம். அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் அசோக், ஏதாவது சொல்லுங்கள், கார்டனிங் பற்றி சொல்லுங்கள், இல்லை உங்கள் லைஃப் ஒரு ஏதாவது சொல்லுங்கள், இல்லை நீங்கள் பார்த்தது கேட்டது. இப்போ இவர் சொன்னார், மனைவினா பாராட்டிக்கிட்டே இருக்கணும், மேனேஜர்னால் ஒரு அளவோடு இருக்கணும், அந்த மாதிரி சொன்னார். ம் ம்
ஏதாவது ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, நான் அதுக்கேத்த மாரி பதில் சொல்லுவேன்.
என்ன கேள்வி கேட்க வந்து சொல்லி நிறைய கேள்வி கொடுத்துட்டேனே. உங்கள் கார்டனிங் பற்றி சொல்லுங்கள், இல்லை உங்கள் லைஃப் ஸ்டைல் பற்றி சொல்லுங்கள், இல்லை நீங்கள் சந்தித்த நல்ல விஷயம்,
நல்ல நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி இருக்குது அவருக்கு. வெரி டவுன் டூ எர்த்.
நல்லா சந்தித்த விஷயங்கள் சொல்லுங்கள்.
அது எப்படி வந்தது உங்களுக்கு?
ம்
தெரியலைங்க. என்னோட சாஃப்ட் நேச்சரே அப்படி இருக்கும்னு நான் நெனைக்கிறேன். ம்.
கேரக்டர், என்னோடய கேரக்டரே அதுதான். யார் கதவை தட்டி வந்தாலும்
ம். யாரு
ஹெல்பிங் டெண்டன்சி.
அவன் சுயநலத்தோடு வந்தானா, பொதுநலத்தோடு வந்தானா, காரியத்தோடு வந்தானா, என்னை தேடி வந்தால் என்னால் முடிஞ்சால் நான் செய்வேன். அது வந்து ஒரு பெரிய விஷயந்தான்.
ம்.
அவன் எந்த சூழ்நிலையில் வேணால் வந்திருக்கட்டும், என் கதவை தட்டி என்கிட்ட வந்து சொன்னான்னா அதை தொடச்சி போட மாட்டேன், அது உடனே இறங்கி செய்வேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வேன், முடியாதையும் செய்வேன்.
ம். அடுத்தவங்க பிரச்சனையே போமாட்டாரு. அடுத்தவங்க பிரச்சனையே போமாட்டாரு.
அது பிரச்சனையே இல்லை, அவருக்கு பிரச்சனையே வராதே. அடுத்தவங்க பிரச்சனைக்கு அவர் போல மூக்க நுழைக்கலைனாலே பிரச்சனையே அவர் கதவு தட்டாது.
அதான் சொல்றேன்.
எல்லாத்துலேயும் போனால் தான் பிரச்சனை வரும்.
கரெக்ட்டா இருக்கு. நமக்கு நேரம் சரியா இருக்கு. நம்ம வேல பார்க்கறது எல்லாமே கரெக்ட்டா இருக்கு. அதனால எதுக்கும் டைம் இல்ல. மத்தபடி நமக்கு தெரியும் பிரச்சனை வரும்ன்றப்போ, எதுக்கு போணும்? தள்ளி இருக்கிறது நல்லது இல்லைங்களா?
ம்.
அதனால நான் அந்த மாரிலாம் போக மாட்டேன். மத்தபடிலாம் என்ன அனுபவம் வாழ்க்கையில சொன்னாரு இல்லைங்களா?
ம்
அந்த மாரி தான்.
அவ்வளோதான்.
ம்.
சில இடத்துலலாம் வந்து எப்படி பேசணுமோ அப்படி பேசிட்டு, அப்படியே விட்டுறணும். இல்லன்னா பிரச்சனைகள் வரும்.
நல்லான்னு சொல்லுவாங்க.
ம்.
சே அவனை பற்றி பிரச்சனையே இல்லைப்பா, அவனை ஒரு பிரச்சனை வராதுப்பா அப்படிம்பாங்க.
ம்.
<laughs>
அந்த மாரி தான். அந்த மாரி தான். இங்க தான் இருக்க போறோம். ஒருத்தர் குத்தம் சொல்றதுனால நமக்கு என்ன வந்துற போகுது? நம்ம ஊர்லனா வந்து நெறைய சொந்தங்கள், பந்தங்கள் நெறைய பேர் இருப்பாங்க.
ம்.
நம்ம வந்து நெறைய ஆப்ஷன் இருக்கும். நம்ம போயிட்டு என்ன இப்போ நம்ம யாருக்கு தெரியும்? யாராவது ஒரு பொண்ணு வச்சுட்டு இருக்கோம் நமக்கு சம்மந்தி ஆகலாம். இல்லைங்களா?
ம்
நான் பையன் வச்சுன்னு இருக்கேன். அவங்களும் அந்த மாரி நினைக்கலாம். தெரியாது இல்லைங்களா? நாமளே எங்கேயோ பார்த்து பேசினோம். எங்கேயோ பார்த்து பழகுனோம். என்னோட மனைவி எனக்கு தெரியாது. கல்யாணத்தன்னைக்கு முன்னாடி நாள் தான் நான் பார்த்தேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும். எல்லாமே இதுவா தான் நடந்தது. நம்ம போனோம், மேட்ரிமோனியல்ல பார்த்தோம், கல்யாணம் பண்ணோம், வந்தோம். அவ்வளோதான். அதனால எது வேணாலும் மாறலாம் இங்க. அதனால ஒருத்தர ஹர்ட் பண்றதுன்றது அவாய்ட் பண்றது பெட்டர்.
ஆமாம், கரெக்ட். நல்லா நல்லா சொன்னீங்க.
Very good.
ம்.
நம்ம ஏன்னா நம்ம ஒப்பீனியன் வச்சு எதையுமே டிசைட் பண்ண முடியாதுல்ல.
ஆமா. ம்.
நம்ம கண்ணோட்டம் எப்படி இருக்குது, நம்ம மனநிலை இருக்குது, நம்ம என்ன பாதிக்கப்பட்டோம், அதை வச்சு ஒருத்தரை டிசைட். நமக்கு நல்லவனாக தோன்றவன் அடுத்தவங்களுக்கு எவ்வளோ தரலாம், நமக்கு ஒரு இதாக தோறவங்க அடுத்தவங்களுக்கு ரொம்ப ஐயோ பெஸ்ட்டு கேரக்டர்ப்பா, சே அவங்களுக்கு எப்படி இவங்க எப்படி நானாங்க.
கண்டிப்பா.
அது இது நம்ம டைம், நம்ம விரலே நம்ம கண்ணை குத்துன்னு சொல்லாங்கல்ல. நம்ம டைம் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும். நன்றே வரையணும் தீதே வரையணும் பிறதர வாரான்னு அப்பயே சொல்லிட்டாங்கல்ல. நம்ம டைம் நல்லா இல்லைன்னா அது நல்லா இருக்காது. அதுதான் அந்த மாதிரி ஒரு பழமொழியெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க.
இன்னொன்னா திணிக்க மாட்டாரு.
ஆ
இவர்கிட்ட பிடிச்சதுன்னா திணிக்க மாட்டாரு.
சிரிக்க மாட்டாரா?
திணிக்க திணிக்கிறது.
திணிக்கிறது.
ஓ, புஷ் பண்ணுறது, புஷ்ஷிங், இதை
ஃபோர்ஸ் பண்றது. புஷ் பண்றது.
புஷிங்னா அதான் கட்டாயப்படுத்துறது.
கட்டாயப்படுத்துறது, அவர் போக்கில் விடுறது, அவர் போக்கில் விட்டுறணும்.
ம். அது ஒண்ணுதான் இருக்கும்.
யாரையும் இதுதான் கரெக்டு, நீங்கள் இதுக்குள்ளே வாங்க அப்படின்னு.
இன்னொன்னா திணிக்கிறது என்னன்னா, அவர் ஒரு இமேஜினேஷன் வச்சு அந்த இமேஜினேஷன் அடுத்தவங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் பண்றது, இல்ல இந்த மாரி பண்றது, ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்றது, அந்த மாரி பண்ண மாட்டாரு.
ம் ம் ம்
ஸோ சொல்லுவாரு. அதுக்கப்புறம் நம்ம இஷ்டம்.
ஆமாம்.
ஓகேங்களா? இதுங்க இதுங்கன்னு சொல்லுவாரு.
ம்
அதுக்கப்புறமா வந்து என்னன்னா, இப்போ அவர் வீட்ல வந்து இப்போ பிரியாணி பண்றான்னா, "ஏங்க பிரியாணி பண்ணுங்க" அப்படி கிடையாது.
ம் ம் ஆமாம்.
அது மாரி திணிக்க மாட்டாரு. நம்ம வீட்ல என்ன இருக்குதோ அந்த அவர் சொல்லுவாரு. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஓன் இது பண்ற மாரி. அது ஒரு ஒரு நல்ல
அப்போ வந்து நமக்கு பழகுறதுக்கு அவங்க கூட ஒரு ஈஸியாக இருக்கும்.
ஆமா.
அவங்களோட பிரச்சனை இல்லைப்பா, அவர் ஏதோ ஒரு ஐடியா சொல்லுவார், அவ்வளோதான்.
கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பாங்க.
நம்ம ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கிட்டா ஏற்றுறோம்.
ம்.
அவரோட பழகையில் ஒரு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்குது, நமக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது, ஒரு ஹாப்பினஸ் இருக்குது.
ம். ம்.
அவரை இன்றைக்கி சந்திச்சேன்னா எனக்கு ஒரு அன்றைக்கி ஃபுல் டே எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது.
எஸ்.
சிலரை பார்க்கையிலே கட் பண்ணி இந்த வேலை இருக்குது, இந்த அந்த வரேன் அவசரமான்ட்டு போவாங்க.
ம்.
ஐயோ கொஞ்சம் அதை விட்டுட்டேன், ஐயோ வெரி டேஞ்சரஸ்ப்பா, அவங்க பழசெல்லாம் கிளறுவாங்க, நடக்க போகிறத கிளறுவாங்க, அதை பற்றி சொல்லுவாங்க, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி இருக்குல்ல.
ம். உண்மதான், அது உண்மதான்.
அது கரெக்டு தான், நீங்கள் சொன்னது கரெக்டு. ஒரு இதை கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த
அவர் உங்களை பற்றி ஈஸியாக சொல்லிட்டாரு, நீங்கள் அவரை பற்றி சொல்லனாலும் பரவாயில்ல.
அவரு ரொம்ப அப்சர்வ் பண்ணியிருக்காரு என்ன பத்தி.
ஆ
பட் எனக்கு தெரியல எப்படி சொல்றதுன்ட்டு.
ஆ
ம்.
அவரும் ஒரு வித்தியாசமான கேரக்டர்.
ஆ
எனக்கு இங்க வந்து தான் தெரியும்.
ஆ
அப்படி நல்ல நண்பர். அதே மாரி தான் அவரும் வந்து இதுதான் உங்களுக்கு நான் குடுக்குற அட்வைஸு. அது கண்டிப்பா எடுத்துக்கணும் அப்படின்லாம் சொல்ல மாட்டாரு. சொல்றப்பயே வந்து இந்த மாரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க எது வேணுமோ அத எடுத்துக்கோங்க. இதை எடுத்தீங்கன்னா இந்த மாரி நல்லது நடக்கும். இந்த மாரி அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ், ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அந்த மாரிலாம் சொல்லி எல்லாத்தையுமே சொல்லுவாரு. அப்புறம் வந்து ஒரு ஸ்கூல் செலக்ட் பண்றோம் அப்படின்னா, அதில இருக்கிற அட்வான்டேஜ் என்ன? டிஸ்அட்வான்டேஜ் என்னன்றதெல்லாம் அவர் சொல்லி சிலதெல்லாம் நானு கத்துக்கிட்டேன். அந்த மாரி விஷயங்கள்லாம் அவர்கிட்ட கத்துக்கிட்டேன் நானு.
அது மோர் என்னன்னா, ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணுவேன். ரிசர்ச் பண்ணிட்டு எது பெஸ்ட்டு, எனக்கு எது பெஸ்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் மற்றவங்களுக்கு இது இது ட்ராபேக்ஸ். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் கேட்கும்போது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே சொல்லணும். நான் வந்து பிஸ்னஸ் மேன் கிடையாது. நான் வந்து ப்ராடக்ட் சேல் பண்ணல, நான் வந்து ஹெல்ப் பண்ணுறோம். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே சொல்கிறது அது ஒரு நல்லது, அது ஷேர் பண்ணுறது. அதனால தான் அது. அது
வெரி நைஸ் டைம் உங்களை சந்திச்சதில்.
ரொம்ப நன்றிம்மா. உங்களை சந்திச்சது ரொம்ப நன்றி.
எனக்கு சில அனுபவங்கள் கிடச்சிது உங்கள்கிட்ட இருந்து.
அது ம்.
நீ வந்து என்னது பார்க்குறியோ, கண்ணாடியில் நம்ம ரொம்ப பியூட்டியாக இருந்தால் பியூட்டியாக தெரியும். நம்ம எப்படி இருக்குமோ அது அப்படியே பிரதிபிம்பம். அப்படி இருந்தால் அது வெரி டேஞ்சரஸ். பழங்கிலையும் அப்படி தான், அது இருந்தால் வெரி டேஞ்சரஸ்.
ம்.
ஒரு சிலருக்கு வந்து அது தப்பாக படும், ஒரு சிலருக்கு ரைட்டாக படும், ஒரு சிலருக்கு என்ன இவங்க எப்படி சொல்கிறாங்களேன்னு இருக்கும். ஒரு சிலர் நம்மளை என்ன நம்ம மனசை படித்து அப்படியே சொல்கிறாங்க, நம்ம என்ன நினச்சோமோ இவ்வளோ விஷயங்கள் அவங்கள பற்றி தெரியும், இருந்தால் கூட நம்ம அதை பாலிஷாக போயிட்டு இருந்தோம்.
ம்.
இவங்க ஜஸ்ட் ஒரு நிமிஷம் பார்த்ததுலேயே அப்படியே சொல்கிறாங்களே அப்படின்னு எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அது இதே மாதிரி நம்மளை வீடியோ எடுத்து பார்த்தா தான் நம்ம குரல் எவ்வளோ கேவலமாக இருக்குது, நம்ம எவ்வளோ கேவலமாக இருக்கோம் அப்படின்னு தெரியும்.
ம். கண்டிப்பா.
அவங்களுக்கு தெரியாதுல்ல.
கண்டிப்பா.
இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு நைட் டைமில் நல்ல ஒரு டின்னரோட ஒரு நல்ல ஒரு மனிதர்களை சந்திச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
ம். ம். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
உங்கள் லைஃப்பில் நல்ல நிம்மதியும், நல்ல ஆரோக்கியம், நல்ல தூக்கம், நல்ல பசி, அளவான ஆசைகள், அது போதும் ஒரு மனிதனுக்கு.
ம். அவ்வளோதான்.
எக்ஸ்ட்ரா நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் அதெல்லாம் நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தேடல் இருந்தால் தேடல் இருந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. ஓட்டப்பானை மனுஷன் கத்துக்கினது என்னன்னா, மனுஷனோட ஆசைய மனசு வந்து மனுஷனோட மனசு வந்து ஓட்டப்பானை.
ஆமாம்
நீங்க பானை வந்து ஓட்டையா இருந்தா தண்ணியை நிறைக்க முடியாது, ஃபுல்லா பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
தண்ணி போயினே தான் இருக்கும். அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஓட்டை இன்னும் பெருசாகினே தான் இருக்கும்.
ஆமாம்
ஸோ வாழ்க்கையும் அப்படிதான். என்னதான் இப்போ சமைச்சாலும் லைக் ஏர்ன் பண்ணால் கூட அது ஒரு விதத்தில் நம்ம செலவு பண்ணி தான் இருப்போம்.
ஆமாம்.
ஸோ அதுக்கு நம்ம லிமிட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் சொன்ன மாதிரி அதிகமாக ஆசைப்படாமல் லிமிட் பண்ணிக்கணும்.
அவ்வளோதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன வேணும், எது நல்லது, எது கெட்டது, அது மாதிரி பார்த்து போனாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி நல்லாயிருக்கும்.
ஆ ஆ நல்லா. ஓகேவா? ஓகே, பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
Sweet times, good night.
இல்லை.
Okay.